ஆனால் இப்போ செங்கோட்டையின் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்லியிருக்காருனாக்கா அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக தான் சொன்னாங்க அதன் பிறகுதான் வந்து நான் இந்த விஷயங்களை வந்து கையில் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அது பத்தி எனக்கு எதுவும் தெரியாது அவங்க யாரு பேசினாங்க யார்கிட்ட போய் பேசினாங்க யாரு சொன்னாங்கிற விவரத்தை அவர் எதுவும் சொல்லலை அப்படி சொல்லாத பட்சத்தில் நான் வந்து அதில் எதுவும் கருத்து சொன்னோம்னா அது தவறாக போயிடக்கூடாது இல்லை ஒரு முக்கியமான சொன்னம்னா இல்ல அதிமுக இந்த மாதிரி மாதிரி பேசுறதுக்கு இந்த இந்த மாதிரியான செயல்களுக்கு அப்படின்ற சொல்லியிருக்காரு வார்த்தையை கொஞ்சம் சரியாக பயன்படுத்த நல்லாயிருக்கும் இந்த மாதிரி த தவறான செயல்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு இல்லையா தவறான செயல் சொல்ல இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறேன் இந்த மாதிரிலாம் எந்த மாதிரி அதாவது பாஜக தான் அவங்க ஒருங்கிணைக்கணும் இவரு அண்ணா திமுக தான் இருக்கிறாங்க அண்ணா திமுகவில் இருக்கிற போது ஒருங்கிணைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாங்க அது முழுசா அவர் பேச்சை வந்து முழுசா கேட்டால் உங்களுக்குமே தெரியும் நான் பார்த்தேன் அதில் ஆறு பேர் போனோம் ஒன்றிணைக்கும் சொன்னோம் அப்படின்னாங்க அந்த ஆறு பேர் யாருன்னு தெரியல யார்கிட்டமே ஒருங்கிணைக்க சொன்னோம் அப்படிங்கறத அவர் தெளிவாக சொல்லலை அந்த பேட்டியில் எதுவுமே தெளிவாக இல்லாதனால அதை பற்றி நான் இந்த கருத்தை சொல்ல முடியாது

இவர் ஒரு கம்யூனிஸ்டர் கூட ஆகல இவர் நீ எடுத்த உடனே நான் எனக்கும் அதுதான் போட்டின்னு அப்படின்னு சொன்னா அது எப்படி நான் விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது இது யாராவது நம்புவாங்களா முதல்ல முன்னாடி கோயம்புத்தூர்ல மறுபடியும் மொத்தத்தில் தமிழ்நாட்டில் காவல்துறை முதல்ல கலைஞர் தான் முன்னாடி சொல்லுவார் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது காவல்துறையுடைய ஈரல் புறையோடி விட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார் அது அன்னைக்கு நடந்துச்சோ இல்லையோ இப்போ தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு இப்போ ஈரல் புறையோடி விட்டது அது மட்டுமல்ல ஒரு எஸ்எஸ்ஐ அவரே காவல் நிலையத்துக்கு வந்த ஒரு பெண்ணை தவறான முறையில் நடந்து கொண்டார் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினார் இன்னொரு ஸ்டேஷனில் தமிழ் உடன்பிறந்த சகோதரன் நாங்கள் இருக்கிறான்னு பார்க்க போன ஒரு சகோதரியை ஒரு காவல்துறை அதிகாரி அவ வந்து தவறான முறையில் அவங்கள ஜாதி பெயரை சொல்லி பேசி இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க இது வாடிக்கை தான் அதனால் டிஎஸ்பி பையனால் விதிவிலக்காக இருக்க முடியாது அது யாருன்னு பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியது முதலமைச்சர் காவல்துறை அரசாங்கம் ஆனால் முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளவில்லை பிறகு எப்படி காவல்துறை இருக்கும் அண்ணன் செங்கோட்டையின் விவகாரத்தில் கூட திமுக பின்னணியில் இருக்கும்போங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு ஏன்னா நேற்று முன்தினம் தான் மதிப்புக்குரிய மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக நினைஞ்சிருக்காங்க ஆனால் இதுக்கும் பின்னணியில் திமுக நான் நினைக்கிறேன் இது தமிழகத்துடைய தலைவிதி